ஹாய், வாங்க, வணக்கம். அங்கே பாருங்கள், அந்த மேகம் எப்படி மலையை மூடுது பாருங்கள். இப்போ வந்து மழை, நல்ல மழை நல்லா பேஞ்சு விட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப மழை வர்றதுக்கு அந்த மேகம் எப்படி மழை இறங்குறதுக்கு மேகம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் வந்து கிட்டவே இருந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காட்டுறதால தெரியுது, நான் எங்களுக்கு கிட்டவே ஈஸியாக தெரியுது. வாங்க, அந்த மேகம் வந்து ஃபுல்லாக மழையை ஃபுல்லாக இப்படி மறைச்சதுக்கப்புறம் இப்போ மழை இறங்குறது தாங்க அந்த மேகம். இந்தமாரி சீன்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. நாங்கள் வந்து கிராமத்தில் இருக்கிறதால அடிக்கடி பார்ப்போம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. மேகம் வந்து அப்படியே மலையை மூடி மறைக்குது. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. ஆனால் இதுமாரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேங்க. அங்கே என் நம்ம வீட்டிலேருந்து கீழேருந்து பார்க்குறதால சரியாக தெரியாது. இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு, வாடகை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா மெத்தைன்றதால ஈஸியாக தெரியுதுங்க மலையெல்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்களுக்கு பார்த்திங்கன்னா மலை வந்து பக்கமாக இருக்குங்க. பக்கம் அப்படின்னா ஒரு மூணு கிலோமீட்ரு, ரெண்டு கிலோமீட்ரு இப்படி தான் இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக மேகம், அருமையான காட்சி. அப்படியே காற்றுல கரைஞ்சி போகிற மாதிரி எப்படி போகுது பாருங்கள். ஆனால் நான்லாம் கூட ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது மாதிரி வந்து மேகம் வந்து இப்படி மலைக்கிட்ட இறங்கி வர்றதை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கே இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சரி, நாம் ரசிக்கிறது இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபரும் ரசிக்கட்டும் அப்படின்ட்டு தான் இப்போ போட்டுட்ருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா புகைச்சி கொடுவாங்க உடுப்பாங்க பார்த்தீங்களா பாட்டு சீனில், அது மாரி இருக்குது பாருங்கள். அது வந்து செயற்கை, இது வந்து இயற்கையான மேகம். அது புகை அது எப்படி போடுறாங்கலாம் தெரியாது நமக்கு, அந்த ஆராய்ச்சி வேண்டாம். இது வந்து மேகம் அழகாக இருக்கு பாருங்க. பாருங்க, இருங்க இந்தல போகிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ மேகம் இருக்குது பாருங்க.
ஓகேப்பா, இதுக்கு மேலேயும் காட்டிகிட்டே இருந்தோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? சூப்பராக இருக்குல்ல? எனக்கு இங்கே நேரில் இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு இது மாதிரி பார்த்து. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் மெத்தை இருக்கும். அந்த மெத்தையில் மேலே ஏறி பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மழை பெய்யுது பார்த்திங்களா, அந்த மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த மலையிலேருந்து இருங்க வரேன். அவர் அந்த மலையில் பாருங்கள், தண்ணி அப்படியே ஒழுகுறது அப்படியே தெரியுங்க. அப்படியே வெள்ளையாக சார சாரையாக ஒழுகும் தண்ணி. நல்லாயிருக்கும். நாங்கள் கிராம சைடு எல்லாமே அனுபவிச்சிருக்கோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரிப்பா, நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இதெல்லாம் ரசித்தது. சரி, நீங்களாம் சிட்டிக்குள்ளே இருந்தாலும் இருப்பீங்க, நீங்களும் ரசிப்பீங்க அப்படிங்கிறோம். ஓகேப்பா, பாய்.